Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரத்தையும் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். சங்கீத புஸ்தகத்திலிருந்து ஆத்மீக வளர்ச்சிக்கான போதனைகளை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் சங்கீதம் ரெண்டு நம்ம தியானிக்க போகிறோம். சங்கீதம் ரெண்டு பனிரெண்டு அதனுடைய பின்பகுதியை வாசிக்கும் போது தம்மை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லப்படுகிறது. சங்கீதம் ரெண்டு ஆறுல வாசிக்கும் போது, நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன். என்னுடைய பர்வதமாகிய சீயோன் மீதில். அப்போ ஆண்டவர் தம்முடைய சீயோன் மீதில் தமக்கு சித்தமான என்னுடைய ராஜா என்று அவர் கூறுவதை நாம் பார்க்கிறோம். அப்போ தமக்கு சித்தமான அபிஷேகம் பண்ணின ராஜாவை கர்த்தர் சீயோன் மீதில் வைத்த போது பூமியின் ராஜாக்களும் அதிகாரிகளும் நியாயாதிபதிகளும் ஜாதிகளும் கொந்தளித்து விருதா காரியங்களை சிந்தித்து அவர்கள் ஏகமாய் கூடி ஆலோசனை பண்ணி அவர்கள் கயிறுகளை நம்ம விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். காரணம், ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர்கள் தங்கள் மீது ஆளக்கூடாது என்கிற விதத்திலே அதற்கு விரோதமாக செயல்படுவதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது வசனம், கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் இவர்கள் எழும்பி நிற்பதை பார்க்கிறோம். இப்படி செய்கிறவர்களை பார்த்து பரலோகம் நகைக்கிறது, இகழ்கிறது என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, பல நேரத்தில் தேவன் ஒரு நபரை தெரிந்து கொண்டு அபிஷேகம் பண்ணி ராஜாவாக வைக்கும் போது அதற்கு விரோதமாக பலரும் எழும்புவதை நாம் பார்க்கிறோம். யோசேப்பை கர்த்தர் உயர்த்த நினைத்த போது அவருடைய குடும்பத்தார் அதை ஏற்றுக்கொள்ள மனதில்லை. மோசேயை தலைவனாக ஏற்படுத்தின போது மிரியாமும் ஆரோனும் அதற்கு விரோதமாக, கோராக்கு புத்திரர்களும் அவனோடு கூட சேர்ந்த கூட்டத்தாரும் விரோதமாக எழும்புவதை நாம் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒருவரை ஏற்படுத்தும் போது அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒருவர் நம்மை ஆளுவதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். தாவீதை ஆண்டவர் ராஜாவாக ஏற்படுத்தின அபிஷேகம் பண்ணின போது அவருடைய சகோதரர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மனதில்லை. சவுலுக்கு அதை சவுலும் அவனோடு கூட சேர்ந்த ஜனங்களுக்கும் அதை ஏற்றுக்கொள்ள மனதில்லை. புதிய ஏற்பாட்டுல கூட பாருங்க, இயேசுவை ஆண்டவர் ராஜாவாக, யூதருக்கு ராஜாவாக பிதாவானவர் ஏற்படுத்தின போது அந்த யூதர்கள் இயேசுவை ராஜாவாக ஏற்றுக்கொள்ள மனதில்லை. அவர்கள் ராயனே அல்லாமல் எங்களுக்கு வேறு ராஜா இல்லை என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக அவர்கள் செயல்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாய் அவர் தங்கள் மீது ஆளக்கூடாது என்கிற காரியத்தில் விரோதமாக செயல்பட்டார்கள். இன்றைக்கு ஒரு காரியத்தை நாம் சிந்திப்போம். இப்படி தேவன் ஏற்படுத்தின அபிஷேகம் பண்ணி வைத்த ராஜாவுக்கு விரோதமாக எழும்புவர்களை பார்த்தான் வேதம் சொல்கிறது, நீங்கள் உணர்வடையுங்கள், இரண்டாவது எச்சரிக்கையாயிருங்கள், மூன்றாவது குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் அழிந்து போகாமல் இருக்கும்படி அவரை முத்தம் செய்யுங்கள், அண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். நீங்கள் அண்டிக் கொண்டால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அப்படி இல்லை என்றால் ஐந்தாவது வசனம் சொல்கிறது, அப்பொழுது அவர் தம்முடைய கோபத்திலே அவர்களோட பேசி தமது உக்கிரத்தினாலே அவர்களை கலங்க பண்ணுவார் என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவன் யாரை அபிஷேகம் பண்ணி வைக்கிறாரோ அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒருவரை மட்டும்தான் நாம் தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் அபிஷேகம் பண்ணினவருக்கு நாம் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். தேவன் அபிஷேகம் பண்ணப்பட்டு வைத்த ராஜாவை தான் நம் ஆளுகை செய்வதற்கு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, அதற்கு விரோதமாக நாம் செயல்படக்கூடாது என்பதுதான் இந்த வார்த்தை நமக்கு சொல்கிறது. இன்றைக்கும் சாமுவேல் புஸ்தகத்தை நம்ம வாசிக்கிறோம். ராஜா வேண்டும் என்று கேட்டபோது ஆண்டவர் சொல்கிறார், நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம். இன்றைக்கு பூமியிலே தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி தங்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்திக் கொள்கிறார்கள், தங்களுக்கு விருப்பமான தலைவர்களை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள், தங்களுக்கு விருப்பமான காரியத்தை செய்து கொள்கிறார்கள். ஆனால் தேவன் யாரை அபிஷேகம் பண்ணி யாரை தமக்கு சித்தமானவர்களை வைக்கிறாரோ அவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பக்குவம் நிறைய நேரத்தில் நமக்கு இருப்பதில்லை. ஆனால் தேவன் ஏற்படுத்த ஏற்படுத்துகிற அபிஷேகம் பண்ணப்பட்டவரை மட்டும்தான் நாம் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாம் ஆண்டவரை தள்ளுகிறோம், ஆண்டவர் ஏற்படுத்தினவரை நாம் இகழ்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் யாரை நீங்கள் ராஜாவாக ஆளும்படிக்கு நீங்கள் வைக்க விரும்புகிறீர்கள்? தேவன் அபிஷேகம் பண்ணி தமக்கு சித்தமானவர்களை ராஜாவாக உங்கள் மீது ஆளுகை செய்ய வைக்க நீங்க விரும்புறீங்களா? இல்ல உங்களுக்கு விருப்பமானவர்களே உங்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் விரும்புகிறீர்களா? நீங்கள் அவரை அண்டிக் கொண்டால் நீங்கள் பாக்கியவான்களா இருப்பீர்கள் என்பதை மறந்து போகாதீர்கள். இன்றைக்கும் தேவன் உங்களை ஆளும்படிக்கு அவர் அபிஷேகம் பண்ணின அவர் அபிஷேகம் பண்ணி வைக்கிற ராஜாவை நமக்கு வழிநடத்த, நம்மை ஆளுகை செய்ய நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் பாக்கியவான்களாய் இருப்போம் என்பதை புரிந்து நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு நீர் எங்களுக்கு அபிஷேகம் பண்ணி வைக்கிற ராஜாவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் சுய புத்தியின் மேல் நாங்கள் சாயாமல், எங்களுக்கு இஷ்டமானவர்களை நாங்கள் ராஜாவாக ஏற்படுத்திக் கொள்ளாமல், கர்த்தர் எங்களை ஆளும்படி, கர்த்தர் தமக்கு சித்தமான யாரை அபிஷேகம் பண்ணி ராஜாவாக வைக்கிறீரோ அவரை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து இந்த வார்த்தை மூலமாய் எங்களோடு பேசி வழி நடத்தி அருளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.